ஆர் விஷயங்களில் கோமாளித்தனம் வேண்டாம், தலைவர்களுக்கு பகாங் சுல்தான் அறிவுறுத்து. மக்களிடையே பதற்றம் அதிகரிக்கும் அளவுக்கு 3R எனப்படும் இனம், மதம், ஆட்சியாளர்களை உட்படுத்திய விவகாரங்களில் தலைவர்கள் கோமாளித்தனமாக நடந்து கொள்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். பகாங் சுல்தான் அல் சுல்தான் அப்துல்லா அவ்வாறு அறிவுறுத்தியுள்ளார். தலைவர்கள், குறிப்பாக அரசியல்வாதிகள், மக்களை ஒன்றிணைக்கும் உறவு பாலமாக விளங்க வேண்டும். அதை விடுத்து காலங்காலமாக நாம் கட்டிக்காத்து வரும் ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் உணர்ச்சி பூர்வமான விஷயங்களை தூண்டிவிடக் கூடாது என்றார் அவர். பேச்சிலும் நடவடிக்கையிலும் அறிவையும் மனதையும் பயன்படுத்துங்கள். வெறுப்புணர்வை தூண்டாதீர்கள். மலேசியர்களிடையே நிலவும் நல்லிணக்கமானது பரஸ்பர மரியாதை மற்றும் விட்டுக் கொடுக்கும் போக்கால் கிடைத்ததாகும் என்பதை முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதோரும் நினைவில் கொள்ள வேண்டுமென அல் சுல்தான் அப்துல்லா கூறினார். எனவே எதற்கெடுத்தாலும் முன்பின் யோசிக்காமல் அலட்டிக் கொள்வதை விடுத்து ஒருவரை ஒருவர் மதித்து நடக்குமாறு அவர் வலியுறுத்தினார். 3 ஏரா எஃப்எம் அறிவிப்பாளர்களுக்கு எதிராக எம்சிஎம்சி மேலும் நடவடிக்கை இல்லை, ஃபாமி தகவல். 3 ஏரா எஃப்எம் அறிவிப்பாளர்கள் மீது மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையம் எம்சிஎம்சி மேலும் நடவடிக்கை எடுக்காது. தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் இதனை தெரிவித்தார். இந்து மதத்தை அவமதித்ததாக நம்பப்படும் 3 ஏரா எஃப்எம் தொகுப்பாளர்கள் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இதனால் அவர்கள் பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி வருகின்றனர். இதன் அடிப்படையில் எம்சிஎம்சி அவர்கள் மீது மேலும் நடவடிக்கை எடுக்க விரும்பவில்லை. ஏரா எஃப்எம் ஒளிபரப்பு உரிமத்தை வைத்திருக்கும் வானொலி நிலைய உரிமையாளருமான astro மீது எம்சிஎம்சி 2,50,000 ரிங்கிட் அபராதம் விதித்தது. இருந்த போதிலும் அவர்கள் மீதும் astro மீதும் போலீசார் நடவடிக்கைகளை எடுக்கலாம் என நம்பப்படுகிறது. ஆனால் எம்சிஎம்சி அவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க விரும்பவில்லை என்பதை இங்கு தெரிவிக்கின்றேன் என்று ஃபாமி கூறினார். 39 பயணிகளை ஏற்றிச் சென்ற விரைவு பேருந்து கவிழ்ந்தது, 6 பேர் காயம். 39 பயணிகளை ஏற்றிச் சென்ற விரைவு பேருந்து விபத்துக்குள்ளான சம்பவத்தில் 6 பேர் காயமடைந்தனர். வடக்கு தெற்கு விரைவுச் சாலையின் பிளாஸ் வடக்கு நோக்கிச் செல்லும் கிலோமீட்டர் 245.5 அதிகாலை 6 மணியளவில் இச்சம்பவம் நிகழ்ந்தது. இந்த சம்பவத்தில் 6 பேர் காயமடைந்தனர். அவர்களில் இருவர் சிரம்பானில் உள்ள தொங்கு ஜஃபார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர்.
விபத்து குறித்து காலை 6:01 மணிக்கு அழைப்பு வந்ததை அடுத்து ரெம்பாவ் தீயணைப்பு மீட்பு நிலையத்தின் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். இந்த விபத்தில் பேருந்து ஓட்டுநர் உட்பட மொத்தம் 40 பேர் சிக்கினர். இதில் 6 பெண்கள் லேசான காயங்களுக்கு இலக்காகினர். மற்றவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். அதேவேளையில் இவ்விபத்தால் சம்பவ இடத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதென தீயணைப்பு படை பேச்சாளர் ஒருவர் கூறினார். சிறப்பு நுழைவு அனுமதி பாஸுடன் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் Malaysia வில் 6 மாதங்கள் தங்கலாம். சைஃபுடின் நசுத்தியோன் தகவல். சிறப்பு நுழைவு அனுமதி பாஸ் மூலம் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 6 மாத காலத்திற்கு நாட்டில் தங்க அனுமதிக்கப்படுவதாக உள்துறை அமைச்சர் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்தார். எதிர்காலத்தில் இந்த கால அவகாசம் மேலும் 6 மாதங்களுக்கு நீட்டிக்கப்படலாம் என்றும், சம்பந்தப்பட்ட பாஸ் வைத்திருப்பவர்களுக்கு பல்வகை நுழைவு விசா MEV வசதிகளும் வழங்கப்படும் என்றும் கூறினார். வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு குறிப்பிட்ட பாஸ் எதுவும் இல்லை. முன்பு அவர்களுக்கு நாட்டின் தகுதிகளுக்கு ஏற்ப 14 முதல் 90 நாட்கள் வரையிலான கால அளவு கொண்ட பொது வருகை அனுமதிக்கான பாஸ் மட்டுமே வழங்கப்பட்டது என்று அவர் ஓர் அறிக்கையின் வழி தெரிவித்தார். வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் விவகாரங்களை எளிதாக்குவதற்காக, குறிப்பாக முதலீடு செய்ய உறுதி அளித்தவர்களின் விவகாரங்களை எளிதாக்குவதற்காக முதலீட்டாளர் சிறப்பு நுழைவு அனுமதி பாஸ் ஏப்ரல் 1ஆம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்டது.